எதுக்கு ஐவிட எதுக்கு ஐவிட எதுக்கு ஐவிட எதுக்கு ஐவிட?
அதை கேளுங்கள் சுவாமி, அதை கேளுங்கள் ஆண்டவா,
ஒரு உலகத்துல சொல்லுவாங்க,
எதுக்கு இரும்பு காசவா?
ஊர் உலகத்துல தான்
ஊரு உலகத்துல சொல்லுவாங்க,
இந்த அடி அடிக்காத இவரை பொட்டுச்சோம்.
அடி அடி கேவலவில முட்டுச்சியோ, ஏய் இது இடிக்காத பேரமானத்தையோ.
இது ஏன் வந்துடுமா உன் வந்துடுமா? இது இடிக்காத மேல வாங்கியும் நம்பவே கூடாது.
ஆமா
ஓய்வு வீட்டுல இருந்தாருங்களா ஐவர் வீட்டுல இருந்தாங்க.
ஆமா,
இவன் எந்த நம்ம ஐவர் எதுக்கு ஐவிடா?
அதை கேளுங்கள் சுவாமி.
எதுக்கு ஐவிடா?
அடிக்காம கேள்ற குஷ்டம் சோக்காவலே
பெருத்த சக்கரவர்த்தியாருக்கு மகளாக பிறந்த நான் இந்நிலைக்கு ஆளாவேன் என்று நான் நினைத்தது கிடையாது.
கிடையாது.
என் நிலையை நினைத்து நான் வருந்தி அழவில்லை சுவாமி. ஒரு நாட்டரசனை திருமணம் செய்து வாழ்ந்து விடலாம் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஆமாம்,
ஆனா இப்பேற்பட்டவரிடத்திலே வாழும்படியா இறைவன் எனக்கு செய்து விட்டானே.
சரிதான்.
இந்நிலையை நினைத்து கூட நான் அளவில்லை சுவாமி.
அளவில்லை சுவாமி.
கன்னிகாமடத்திலே மன்மத உருவத்தோடு வந்த நீ மணமேடையிலே வயதான தோற்றத்தோடு எனக்கு காட்சி கொடுத்தாயே.
ஆமா, கொடுத்தாயே.
கணையாழி இவர் கரத்தில் இருக்கிறதே, இவர்தான் கன்னிகாமடத்திற்கு வந்தவர் என்று நினைத்தேனோ தவிர உன்னுடைய உருவத்தை பார்த்து கூட நான் அளவில்லை சுவாமி.
அளவில்லை சுவாமி.
ஒரு நாட்டு சக்கரவர்த்தியாருக்கு மகளாக பிறந்த நான் மாட மாளிகை கோட கோபுரத்திலே வாழ்ந்தேன்.
வந்து
இப்போ இந்த கானகத்திலே உன்னோடு கல்லு முள்ளும் நிறைந்த இடத்திலே அலைந்து கொண்டிருக்கிறேனே, இதை நினைத்து கூட அளவில்லை சுவாமி.
சரிதான். அளவில்லை சுவாமி.
ஆனா வயதானவராயிருந்தாலும் கணவர் இருக்கிறார் என்று உன் நான் பெருமை கொண்டிருந்த போது குஷ்டவியாதியோடு வந்து என் கண் முன்னே நிற்கிறீர்களே, இந்த வியாதியை நினைத்து கூட நான் அளவில்லை சுவாமி.
ஆமா, அளவில்லை சுவாமி.
ஒரு குற்றமும் செய்யாத என்னை நீங்கள் அடிக்கிறீர்களே ஆண்டவா. நீ அடிக்கிற ஒரு ஒரு அடி இடிக்கு சமமாய உடம்பெல்லாம் ரணரணமா நோகுகிறது.
வலிக்கிறது.
இதை நினைத்து கூட நான் அளவில்லை சுவாமி.
அளவில்லை சுவாமி.
அழுகிறேனே, அது ஏன் தெரியுமா?
ஏ
அடிப்பட்ட உடலே எனக்கு இந்த வலி வலிக்கிறது என்று சொன்னால் இந்த வியாதியோடு என்னை நீங்கள் அடிக்கிறீர்களே, உன்னுடைய அடித்த கை கால்களுக்கு அதாவது நோகும் என்று தான் சுவாமி நான் மனம் வருந்தி கொண்டிருக்கிறேன்.
சொன்னால்
ஐயா எஜிப்டா
ஓ ஏ கிருஷ்ணா,
என் பொண்டாட்டி நலாங்கனி சொன்ன வாங்கியம்.
ஆமா,
என் பேர் வச்ச நிறதமணி நினைங்க வள்ளியா மண்ணு.
நலமகாராஜனுக்கு பிள்ளையா பிறந்து
நான் நல்ல ஒரு அயமான வாலிபன கல்யாணம் பண்ணலாம் நினைஞ்சேன்.
நினைச்சேன்
நெஞ்சது போல கண்டி காப்பத்துக்கு வந்தேன்.
வந்தேன்.
ஆசைப்பட்டு தானே என் மோதந்த கையில ஒண்ணி அனுமணி.
ஆமா,
ஆனா மனப்பத்திலேயே வந்து மாந்தோம். நீ வயதான கைவனா உங்காந்து இருந்தீ, நாம வயதான ஒரு கைவன கல்யாணம் பண்ண போறோமே அப்படின்னு அது நினைச்சு கொண்டு அவனை அவனை கல்யாணம் செய்து காம்பனிந்த மலர் மீது நல்ல மாறும் கல்லிலே முள்ளிலே கூடி வந்து
ஆஹா ஆ இல்ல ஆ ஆ ஆமா. ஏன் அழுவா சொல்றான்?
ஏய் அப்பா,
கல்லிலே முள்ளிலே உன் கூட வந்தனே.
ஆ
எங்கால் எங்கால் மணி
ஆ
கால்லாம் கல்லுப்பட்டு
எங்கால் முள்ளி மணி அவன் நினைச்சு கூட ஆய்வில்லை.
ஆ ஆ
பஞ்சன மெத்தையிலே பத்து தூங்கினோம்.
ஆ
உன் கூட கல்லி மணி மாறு மணி வந்தனே.
ஆமா.
அது நினைச்சு கூட ஆய்வில்லை.
இல்லை.
எப்படி நானும் நம்மளுக்கு வயதான கைவன் தான் நம்மளுக்கு வீட்டுக்காரன் இருந்தனே.
ஆ
நான் வந்து ஆசிரமத்திலே பார்த்தா நானா இங்கிருந்து நானும் நாம வியாதியிலே மீண்டும் முந்திய வியாதி
ஆ ஏன்னா பாத்தி சப்பாத்தி கோப்பாத்தி நல்லா பேசலாம்.
கொஞ்சம் அண்ணே நம்ம வீட்டுக்காரர் இப்படி பண்ணி வியாதி வந்து பண்ண அதை நினைச்சா ஆனா நீங்க அடிக்கிறீங்களே மன்னவா, நீ உன் கையால் அடிக்கிற அடி ஒவ்வொரு அடி இடிக்கு தவமா இருக்குது.
ஆ ஆ இல்லை. ஆ இருக்குது.
என் உடம்பெல்லாம் நன்னமா போகுது.
ஆ
அடி வாங்குற உடம்பு ஏன் இப்படி வலிக்குதுன்னா சீவூரத்தவும் பெருகி உன் கையால என்ன அடிக்கிறீங்களே மன்னவா, உன் கைகால எப்படி வலிக்கு வலி எனக்காக ஆய்வராலே.
ஆ ஆ ஆ அடடா.
இப்படிப்பட்ட என் பத்திரி தெய்வத்துல துன்பத்துல நராகடி என்ன மன்னிச்சிடுமா?
இல்லை சுவாமி, இல்லை.
மா பாசமுண்டா ஆம்பியா பொண்டாட்டி மேல பாவம்.
இப்பதான் புத்தி வந்திருக்குது.
இப்படிலாம் நான் பேச்சு விட பாக்கறியா?
மோசக்கார பாவி பாரு டேய்.
ஏய், நானே ஒரு நடிப்பு தானா?
ஆ
இவன் ஏன் கட்ட போனா என் நடிப்பு?
ஆ
கை வலிக்குமா காலு வலிக்குமா?
ஆ இதை வலிக்காது.
ஏய், ஆரி நடிப்படா, ஆரி நடிப்பு, ஆரி நடிப்பு, ஆரி நடிப்படா.
டேய் டேய் டேய்.
இல்லை சுவாமி, இல்லை சுவாமி, இல்லைங்க.
என்கிட்ட நடிக்கலாமா? ஆரிக்க ஆரிக்க.
ஆண்டவா,
ஏய் ஏய், இனிமே கூட நீ
இல்ல வர வர நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டேன்.
இவனை மேல கூடாது.
விடக்கூடாது.
என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
போயிட்டாங்க. உன் தாயார் வீட்டில் அடித்த தங்க பாண்டிகள் வேண்டாம். உன் தாயார் வீட்டில் அடித்த தங்க பாண்டிகள் வேண்டாம்.
போய் தப்பிப்போ.
ஐ, நான் என்ன கோலத்துல இருக்கிறேன்?
உடலெல்லாம் குன்றி வியாதி படைத்திருக்கிறீர்கள்.
நான் ஏன் இப்படி இருக்குமானே?
சரி,
இதெல்லாம் போட்டுக்கிட்டு எவன் இங்க என்ன வயிற்று வந்த மாதிரி நொட்ட போறேன்?
இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க. எனக்கு நீங்க உயிரோடு இருக்கும் போது எனக்கு வேற என்னங்க வேண்டும்? இந்த நகைகள் தானா உங்களை பெண்ணை பெருக்கிறது?
ஆமா, இதெல்லாம் கைனு கொடு.
இதை கழட்டி கொடுத்துறேங்க. உங்களுக்கே அழகு குன்றிய போது எனக்கே இந்த அழகு.
இது வந்து என் மாமியா வந்து எனக்கு புண்ணியம்.
சரி, கழட்டி கொடுத்துறேங்க.
விட்டுது.
என் ஆடை எதற்கு, அணிபணிகள் எதற்கு?
ஆடா எனக்கு அடபாடி எனக்கு.
என் ஆடை எதற்கு அலங்காரம் எதற்கு? என் ஆண்டவரும் கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு? என் ஆண்டவரும் கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு? பொட்டும் எதற்கு? இந்த பூவும் எதற்கு? பொட்டு எதற்கு? பூவு எதற்கு? எனக்கு பொட்டும் எதற்கு? இந்த பூவும் எதற்கு?
ஏய் ஏன் பண்ணி
என் புருஷனவர் கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு?
காலையில காலையில போலாம்.
என் புருஷனவர் கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு?
வாட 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 வாட.
காப்பு எதற்கு? கங்காணம் எதற்கு? எனக்கு காப்பு எதற்கு? கங்காணம் எதற்கு? என் கணவர் அவர் கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு? என் கணவர் என்னை கேட்ட பின்பு எல்லாம் எதற்கு? பட்டு எதற்கு? பட்டு சேலை எதற்கு? எனக்கு பட்டும் எதற்கு? பட்டு சேலை எதற்கு? என் பட்டாளவர் கேட்ட பின்பு எல்லாம்
ஒண்ணா எப்போதும் விடு. அப்பா
அனைத்தையுமே அலங்காரத்தை கழித்து விட்டேன் சுவாமி.
கீழே குடி. பொம்மையா நம்ப முடியாது.
ஆ ஆமா ஆமா.
அப்படியே கொண்ட வழியே ஏதோ பதங்க வச்சுக்குவாங்க.
அது நீ பண்ற வேலை.
அந்த பொம்மையாட்டி சொன்னா இவனுக்கு வாங்க வந்து. ஐயா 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 ஐயா
வாயே திறக்க தெரியும். என்னடா என்னங்க? ஏன்
சொல்லுங்கள் சுவாமி.
ஏய், என்ன முப்பத்தி ரெண்டு குரல்ல பேசுற அடியும்.
ஏ நலாங்கனி, அடி பெண்ணே நாலாங்காடியே
ஐயா சொல்லுங்கள் சுவாமி.
இந்த நாடகத்திலே மூன்று நாள் ஆறு வேலையாகிறது.
சரி,
நான் அன்னத்தை புசித்து அதனால எனக்கு அன்ன காலை
அதனால நாலாங்காடியே.
என்ன மாதிரியா பாருங்கண்ணா, நீங்க ஒரு மெட்டில் பாருங்கண்ணா, எனக்கு மரியாதைங்கண்ணா. என் என் பாட்டு உங்களுக்கு பூடவே மாட்டேங்குண்ணா. ஏன் நல்லாங்கனி பச்சி பச்சி பச்சி
சுவாமி ஐயா, ரொட்டே போங்க.
ஏடா வா, இந்த நோட்டியா வா.
ஆமா குளம் இருக்குது.
ஆமா, ஆ கோயிலுக்கு பக்கத்துல எதுக்க
அங்க போய் இஷ்டம் போல சாப்பிடலாம்.
புது ஹோட்டலா?
புது ஹோட்டல், தர ஹோட்டல்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ
ஓ, அது ஐட்டம்லாம் நல்லா இருக்கா?
எல்லாம் புது புது ஐட்டம்
சிக்கன் நைச்சு நல்லா இருக்கா?
எல்லாம் இருக்காங்க.
அதிகமா தோசை தாங்க இருக்கும்.
ஆனா இது வந்து உங்க நெஞ்சு பத்திக்கு செஞ்சணும்.
ஆ ஆமா.
உங்களுக்கு பசி இருக்கிறது என்று சொன்னால் அதோ கானகம் சென்று காய்கனி கந்தமலாதிகளை பறித்து வருகிறேன் சுவாமி.
என்ன மை என்ன மயிலுக்கு நான் வந்து கந்தம் நாளையும் காலி மலையெல்லாம் சாப்பிடணும்.
காய் எல்லாம் திங்கணும்.
அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு சோறு தான் வேணும்.
ஆ அப்புறம் என்ன வேணும்?
இந்த கானகத்தில் நீங்கள் சாதம் கேட்டால் இந்த கன்னியால் என்ன செய்வேன்? அடர்ந்த மிருகங்கள், கொடிய மிருகங்கள் வாழும்படியான இருள் சூழ்ந்த இந்த கானகம். இந்த கானகத்திலே இதுகாலம் வரையிலும் உங்களோடு நாம் இருவரும் காய்கனிகளை பொசித்துதான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப திடீர்னு சாப்பாடுன்னு கேட்டீங்கன்னா நான் எங்கய்யா போய் சாப்பாடு வாங்க முடியும்?
அன்னைக்கு கன்னியாகுமரத்துல என்ன சொன்னேன்?
உன்னுடைய வார்த்தையே என்னுடைய வேத வாக்கு என்று சொன்னேன்.
சொன்னியா இல்லையா?
சொன்னது உண்மைதான்.
இவங்க எல்லாம் சாட்சி தானே?
ஆமா,
சொன்னாலே இல்லையா? அப்ப எனக்கு சோறு தான் வேணும்.
சாப்பாடு நான் எங்கய்யா போய் வாங்க முடியும்?
எவன் கிட்ட போவியா தெரியாது.
சரி, அப்படியானால் இந்த கானகத்திலே என்னால் நெல்லரிசி சாதம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, பில்லரிசி சாதம் கொடுக்க முடியும். இருக்கும்படியான பில்லில் இருக்கும்படியானதை உருகி அதை நான் இடித்து பிடைத்து உங்களுக்காக கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி கொண்டு வரேன்.
அந்த பூலாச்சியை வந்து நீ சாப்பிடு.
ஏய் ஆடிவா புல்லரிசி
புல்லரிசி புல்லரிசி.
அதான் நானும் சொன்னா
ஆ சரி.
புல்லரிசி.
பூலாச்சி
ஏ புல்லரிசி.
இவனு வாயில பூல மாட்டேதான். நீ அதை சாப்பிடு.
சரிங்க
எனக்கு பன்னிக்கறி பிரியாணி தான் வேணும்.
ஆட வர்றா பன்னிக்கறியிலே பிரியாணியா?
ஓ சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி கேள்விப்பட்டுக்கிறோம்.
ஒரு கிலோ பன்னிக்கறிக்கு பதினேழு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும்.
ஆ
அப்பதான் நடந்துட்டே இருக்க முடியுமா?
அப்படியே சுக்காவா பேத்தி எடுக்கணும்.
அப்படி சாப்பிட்டு தான் எம்மோன பிடிக்கிறது.
பன்னிக்கறி பிரியாணி வந்து இருந்தா.
சரி, அப்படியானால் சற்று பொறுத்திருங்கள். எங்காகிலும் சென்று பிச்சை ஏந்தியாகிலும் உங்கள் பசியை நான் போக்கின்றேன்.
பாருங்க என்ன மைக்கு போய் கெஞ்சிட்டு உட்காந்து போறேன்.
எங்க நம்ம கிட்ட இல்லாத பொருளை ஒருத்தர்கிட்ட வாங்கணும்னா நம்ம கெஞ்சிதான் வாங்கணும்.
அந்த மாதிரி நீ வாங்கிட்டு வந்தா அதை நான் தின்ன மாட்டேன்.
அப்புறம் ஆ
நானா போ எங்க வீட்டுக்கார சோறு கேட்கறாரு.
ஆ இந்த ஊர் கவுன்சிலர் ஊரு.
அங்க இருக்காரு நிறைய தருவாரு.
சரிங்க, நீங்க சற்று அமர்ந்திருங்கள். நான் யாசகம் எடுத்தாகிலும் உங்கள் பசியை போக்குகிறேன்.
போட போய் வேணாம்.
என் மன்னர் பசி நான் போக்கிடவே மாது இவள் சாதம் வைப்பார். என் நாரன் பசி தீர்த்திடவே அறுவையா சாதம் வைப்பாள்.
யார் ஏற்று பண்ணி
அரேகா ஏமாறாதே.
சரி ஒண்ணு போடுங்க. நானும் ஐம்பத்தி ரெண்டு பண்ணுவேன், இல்லை உட்காந்து பண்ணுவேன்.
பிராணபதி, கானகத்திலே ஏதோ என்னால் கிடைத்த அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாதம் செய்து கொண்டு வந்திருக்கின்றேன். இதை உண்டு உங்கள் கலையை போக்கிக் கொள்ளுங்கள் சுவாமி.
எட்டு மணி எட்டு மணி
டாய் ஆடமா பாக்குறீங்க
ஒரே கவலை இருக்குதான். எத்தனை நாளாவதோ செல்து இல்லை விலைக்கு
அந்த பாத்திரம்.
ஆமா.
அந்த பாத்திரம்
ஐயோ,
ஐயா
அம்மா கவலை அடிக்கிறதா.
ஆ ஐயா
எட்டு மணி உன் ஜோடு வேணாம் ஒண்ணு வேணாம்.
ஐயா, நீங்க தானே பசிக்குதுன்னு சொன்னீங்க, சாப்பிடுங்க.
இந்த பாத்திரத்துல நான் சாப்பிட்டு செச்சா போடலாம்.
வேறு எந்த பாத்திரம் இருக்கிறது?
பாத்திரம் தானே நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ
அது பேர் தான் அச்சி பாத்திரம். இந்த வருது பாரு.
கழுவி ஊத்தினாரு.
ஏங்க இது
பையா கம்மியாட்டி இது எடுத்துட்டு போனா கொடுக்காத கூட கூட்டு கொடுப்பான்.
இது விலைக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
எது
இது
பையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல விளக்குது.
இது ரேட்டு
அப்பவே வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்.
ஆ இதா முப்பது ரூபா.
படி ஏய், சொன்ன மாதிரியே கனி ஒண்ணுதான்.
உன் கறிக்கும் கறி வந்து பாரு. தின்னு.
சோறு வந்து நல்லா பெய்ஞ்சு சாப்பிடணும்.
ஆ, உன்ன மாதிரி ஒரு பையன் பெய்ய முடியாது.
பெய்தான்
ஆ
கீரை மஞ்சிருச்சா?
ஆ மைனிச்சு பருப்பா.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடுங்க.
ஆனா ஒண்ணுப்பா, என் கையால எப்ப ஞானாலும் சரி, பக்கத்துல இருக்கிற ஒரு ரூபா ஊட்டி விட்டா சாப்பிடுவேன்.
என்ன? ஆ
கிச்சுதா அம்மா ஒண்ணுவா வாங்கிக்கா.
ஓ, உன் கையால சோறு வாங்கி திங்கிறதுக்கு இந்த வலிசோதனை பாலத்துல சுடுகாடு எங்கிறது கேட்டு நானா பல்ல வெட்டி நானா படுத்து மேல மண்ணு தெரியலடா. டேய்,
இவனுக்கு குடிப்பில்லை, நீ போடா முருங்கான்.
ஏன் வந்தா? ஏய், யார்ட்ட என் பேரு?
என்ன ஒண்ணுவா
ஏய் குட்டவழி செவிடா பையா, உன் கையால வாங்கி சாப்பிட்டு இந்த லைட் மரத்துல நானே தூக்கு மாட்டி செத்துருவேன்.
இவனுக்கும் குடிப்பணி இல்லை.
இவன் பாத்துக்கிட்டே இருக்கான்.
ஏண்டா கல்யா,
இப்பதான் ஒரு டீ பண்ணி சாப்பிட்றேன்னுவான்.
ஏங்க
நீ ஒண்ணுவா ஒண்ணுவா வாங்கிக்க.
எதுக்கு சாப்பாடா?
ஆ ஆ
போக ஐயா, ரோட்டில் பஸ்ஸில் அடிச்சு எடுத்துட்டு போடா.
ஏங்க ரெண்டு பண்ணு ஒரு டீ வாங்கி தான் சாப்பிடுவார், சாப்பிட சாப்பிட மாட்டாரு.
சரி, என் கையால சாப்பிட்றதுக்கே ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். குடுத்துட்டு வந்துடுறேன்.
சாப்பிடு.
ஏங்க இந்த ஊர்லயா?
ஆமா ஆமா, நான் போய் குடுத்துட்டு வந்தேன்.
ஏ அப்பா, யார் இது?